நான் அடித்ததெல்லாம் என்ன மொட்டை, ஆளுநரை கூட்டிட்டு போய், கூட்டிட்டு இல்லை தூக்கிட்டு போய் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் வச்சு அடிச்சிருக்காருங்க பாருங்க ஒரு மொட்டை. அது மொட்டை. சாதாரணமாக மொட்டை அடித்தா எல்லாரும் சந்தனம் தானே தடவுவாங்க. ஆனால் இங்கே ஆளுநருக்கு மொட்டை அடித்தது மட்டும் இல்லாமல் சந்தனத்துக்கு பதிலாக மிளகா பொடியும் சேர்த்து தடவி இருக்காங்க. இது ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்தது இல்லை, இது கிட்டத்தட்ட ஐயாவுக்கு மூணாவது முறையாக சுப்ரீம் கோர்ட்லேயே நடக்கிறது. நியாயமாக ஒரு மனுஷன், அதாவது ஒரு ஜென்ரலாக மனுஷனாக பிறந்தவனுக்கு இருக்க வேண்டிய அந்த வக்கம், மானம், சூடு, சொரணை, இதில் எல்லாம் இல்லை அப்படின்னாலும் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்நேரம் பொட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு பாதி தூரத்தை நோக்கி ட்ராவல் ஆகி போயிருந்துருக்கணும். தெரில, கண்டிப்பாக அவர் பண்ணுவாப்புல. ஏன் அப்படின்னா அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை அதை நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இங்கே முதல்வர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு பேசாமல் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிற அந்த இருங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க அப்படின்ற ஒரு வார்த்தையைத்தான். அதாவது இதுக்கு அதுக்கு இதுதான் அர்த்தம். உன்னால் முடிஞ்சால் ஏதாச்சும் பண்ணு, முடியலையா பேசாமல் உனக்கு எங்கே சௌரியமாக இருக்கோ அங்கே நீ போய் செட்டில் ஆகிடு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஆளுநர் ரவியோட அந்த இது ஆங்காரம், பெருமை இதெல்லாம் சந்தி சிரித்த கதை பார்ப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோபி. எந்த அதிகாரத்தை வச்சு இவ்வளவு நாள் ஆடு ஆடுன்னு ஆடினாங்களோ அதே அதிகாரத்தை பிடிச்சி சுப்ரீம் கோர்ட்டு அவங்க மூஞ்சிக்கு முன்னாடி கிழிச்சு டாரு டாரா கிழிச்சு தூக்கி எறிஞ்சு அடிச்சிருக்கு. இனிமேல் இங்கே அதாவது இப்போ பிரச்சனை வெறும் ஐயா RN ரவிக்கு மட்டும் கிடையாது. ஐயா RN Ravi மாதிரி பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அதுல ஆளுநரை ஒரு அடியால ஒன்றியம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. உண்மை அதுதான். அத்தனை பேருக்கும் இப்போ அண்டங்கட்டி போய் உட்கார்ந்துருக்கும். ஏன்னா அடுத்து அதை ஒரு கேஸ்ல ஒரு மாதிரி தீர்ப்பு வந்துட்டா எங்கெங்கெல்லாம் இதே மாதிரி பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் இருக்குதோ அந்த பஞ்சாயத்துக்கும் இதே தீர்ப்பை பாஸ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் வெளியில பெருசா தெரியல, ஏன்னா யாரும் வெளியில பெருசா இவங்க கூட ஃபைட் பண்ணல. இப்ப சட்ட ரீதியாவே சட்டையை கழட்டி போட்டு அடிச்சிருக்காங்க, சட்டையால் அடிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்கும் அப்படின்னு உள்துறை அமைச்சர் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டேன். உண்மை அதுதான். ஏன்னா இவர் வெறும் கருவிதான்.
ஐயா ஆளுநர் ரவி இருக்கார்ல, இவரை மாதிரி இந்த ஆளுநராக போஸ்டிங் போட்டு உட்கார வச்சு நமக்கு ஆட்டம் காட்டிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அத்தனை பேரும் ஜஸ்ட் ஒரு டாய், அவ்வளவுதான். அந்த பொம்மையை அவங்க இஷ்டத்துக்கு ஆட்டு விற்கிறாங்க இல்லைங்களா, அங்கே ஒரிஜினலாக உள்ளுக்குள்ளே உட்கார்ந்து ஆட்டுற ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ எல்லாம் உள்ளுக்குள்ளே ஆடி போய் கிடக்கு. ஐயா RN Ravi அவர் வாயாலே சொல்லியிருக்காரு ஒரு முறை, இந்த பெற்றவங்களெல்லாம், அது கூட பெரிய பிரச்சனையாச்சு, பெற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த நீட்டு படிக்கிறதுக்காக, இந்த நீட்டு எக்ஸாமு கேன்சல் ஆகும்னு சொல்லி நீங்கள் யாரும் நம்பிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. ஏன்னா இவங்க கொடுத்த மசோதாவை நான் வித்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நான் அப்படி பிடிச்சி வச்சிருந்தேன்னா அந்த மசோதா செத்ததுக்கு சமானம். இது அவர் சொன்னது கிட்டத்தட்ட செத்ததுக்கு சமானம். அதனால அதை நம்பியெல்லாம் நீங்கள் எதுவும் இருக்க வேண்டாம். இப்போ அதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டு பிடிச்சி சொல்லியிருக்கு, நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு வேணும் வேணாம் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்ற அந்த சட்டம் போகிறதுக்கு உங்களுக்கு இங்கே அதிகாரம் கிடையாது, நீங்கள் அந்த அளவுக்கு ஒர்த்தும் கிடையாது. அதை சொல்ல வேண்டியது, எது வேணுமோ அதை செய்ய வேண்டியது அந்தந்த ஸ்டேட்டோட கவர்மெண்ட்டை பொறுத்தது. ஏன்னா அவங்க தான் மக்கள் பிரதிநிதி, அவங்க தான் மக்கள் பிரதிநிதி. நீங்க மக்கள் பிரதிநிதி, நீங்க அரசாங்க பிரதிநிதி, நீங்க மக்கள் பிரதிநிதி கிடையாதுன்னா அடிச்சு சொல்லியிருக்கு. இந்த இப்ப தான் வெட்டின குழியில தானே போய் விழுந்து சாவாங்கன்பாங்க இல்லையா, அதுதான் இது. வேறு அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, எல்லையற்ற அதிகாரம் கவர்னருக்கு இருக்குது, உண்மை இருந்தது, அதை ஜட்ஜஸ் ஒத்துக்கிறாங்க. ஆனா அது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐயா பர்திவாலாவும் சரி ஐயா மகாதேவன் சரி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி இந்த கவர்னன்ஸை ஃபார்ம் பண்ண, இந்த கான்ஸ்டியூஷன் இந்த இதெல்லாம் ஃபார்ம் பண்ணவங்க கவர்னர் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி நம்பி அவங்களுக்கு இப்ப ஏற்பட்ட விஷயங்களை அள்ளி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க அதை பெரிய அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு ஒரு அரசாங்கத்துக்கு இடைஞ்சல் பண்ண முடியுமோ, அந்த அரசாங்கத்தை முன்னேற விடாம இழுத்து கொண்டாந்து குழியில தள்ளுற வேலையை பார்க்க முடியுமோ அவ்வளவு வேலையும் பார்க்குறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இந்த கோர்ட், சுப்ரீம் கோர்ட் சும்மா இருக்காது, வேடிக்கையெல்லாம் பார்க்க மாட்டோம், எங்களுக்கு உண்டான அதிகாரத்தை நாங்கள் கையில் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு, இப்போ நீங்கள் அதில் நிறைய ஏற்கனவே நிறைய அந்த வாதம்லாம் போயிருக்கு, அவங்க நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க, நம்மளும் நிறைய பேசியிருக்கோம். அதாவது ஒரு முறை உங்களுக்கு ஒரு மசோதாவை அனுப்புகிறாங்க, அந்த மசோதாவில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது, இல்லை உங்களுக்கு அது தப்பாக படுது அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிங்கன்னா, அந்த மசோதாவில் சில திருத்தங்கள் பண்றப்போ அந்த மசோதாவை அப்ரூவ் பண்றதுக்கு உங்களுக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா நீ தான் திருப்பி அனுப்பிச்சிட்டியே. அப்ப நேரடியாக நீங்க அங்கே தானே கொண்டு போய் கொடுக்கணும். இடையில இருக்கிற உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு அனுப்ப வேண்டியது ஒரு முறை, அவ்வளவுதான். முறைக்கு தான் அனுப்புறாங்களே தவிர உங்ககிட்ட அவங்க முட்டி போட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட மன்றாடலை, கேட்கல, ஐயா சாமின்னு கேட்கல, ஃபார்மாலிட்டி அதுக்குத்தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ சில பேர் வருவாங்க, நல்லா வருவாங்க, அப்படியே ஜங்கு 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 ஜங்குன்னு குதிச்சுக்கிட்டே வருவாங்க. ஏன்? ஆளுநருக்கு அறிவு இல்லையா? அவருக்கு அந்த இதை வந்து சரி பண்ற அந்த திறமை இல்லையா? இப்போ அதைத்தான் சொல்லியிருக்கா, ரப்பர் ஸ்டாம்பா என்ன ஆளுநர்? ரப்பர் ஸ்டாம்பு தான். எவ்வளவு அறிவு இருந்தாலும் அந்த அறிவை அடக்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்குன்னா, அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை செய்ய வேண்டிய கடமை கூட. இந்த பைஸ் வச்சிருப்பாங்க இல்ல, இந்த ரன், இந்த கிரிக்கெட்ல பேட்ஸ்மேனுக்கு பதிலாக ஒருத்தனை ஓட விடுவாங்க இல்ல, அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நீங்க. அவன் சொன்னா ஓடணும், வேண்டாம்னு சொன்னா பேசாம நின்றணும். இல்லை இல்லைன்னு சொல்லி உங்க சொந்த அறிவை யூஸ் பண்றதுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. இதை அங்கே சொல்லியிருக்காங்க. இதோட முக்கியமான இன்னொரு விஷயம், ஒரு கவர்மெண்ட்டு ஒரு விஷயத்தை நோக்கி டிராவல், இதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, ஜட்ஜஸ் இதை சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இவங்கள மாதிரி நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறையா இடங்கள். ஒரு கவர்மெண்ட் முன்னாடி ஒரு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கப்போ அந்த இடத்துக்கு இடைஞ்சலா இந்த பேரிகேட்ஸ் எல்லாம் வச்சு மறிக்கெல்லாம் அதுக்கு ஆளுநர் கிடையாது. ஆனால் அந்த வேலையை இங்கே இருக்கிறவங்கள சில பேர் அதே வேலையாக தெரிகிறாங்க, அந்த வேலையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ரைட்ஸு யாருக்குமே கிடையாது. இப்போ கவர்னர் கையெழுத்து போடலைல்ல, உண்மையில இந்தியாவில் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரு. ஒரு கவர்னர் கையெழுத்து போட்டால் தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி அந்த மசோதா சட்டமாக ஆக முடியும். அப்போ தான் அதை வந்து எக்ஸிக்யூட்டே பண்ண முடியும். ஆனால் இவர் இத்தனை நாள் கிட்டத்தட்ட 2020லேருந்து 2025 இப்போ 5 வருஷமாக ஒரு மனுஷன் மசோதாவை ஹோல்டு பண்ணி வச்சிருக்கார். அது ஏன் ஹோல்டு பண்ணியிருக்காருன்னா, அவரை அறுக்கிறதுக்கு அவர்கிட்டே பர்மிஷன் கேட்டிருக்காங்க. இந்த அதில் முக்கால்வாசி அந்த 10 மசோதாவில் 6 மசோதா கிட்டத்தட்ட அந்த பல்கலைக்கழகம் அந்த வேந்தர் சம்பந்தப்பட்டது.
அதில் அவர் கையெழுத்து, ஏன்னா அவர் தானே அடிக்கடி வந்து துணைவேந்தர்களை கூப்பிடுவார், இணைவேந்தர்களை கூப்பிடுவார், சர்க்குலர் அனுப்புவார், நோட்டீஸ் பண்ணுவார், என்னென்ன பேசணும்னு அவங்களுக்குள்ளே ஒரு குட்டி ராஜாங்கம் அந்த யூனிவர்சிட்டிஸ்குள்ளே அவர் நடத்திக்கிட்டு இருந்தாப்புல. இனிமேல் அப்படிலாம் நீ நடத்த முடியாது, உன் பதவியை பறிச்சாச்சு, நீ வெளியில போ அப்படின்னு சொல்றதுக்கு அவர்கிட்டயே பணிவாக கையெழுத்து கேட்டிருக்காங்க. அதுக்காகத்தான் அவர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை விடாப்பொடியாக பிடிச்சிக்கிட்டு இருந்தார். இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கவர்னர் கையெழுத்து போடல, ஆனா செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாம இத்தனை காலம் இழுத்தடிச்சதுக்காக இனிமேலும் இந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக எங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ எங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டு இந்த மசோதாக்களை நாங்க இப்போ பாஸ் பண்றோம் ஃப்ரம் this moment அப்படின்ற மாதிரி இந்த மசோதா பாஸ் ஆயிடுச்சு without a government signature, I mean governor signature. அந்த கவர்னர் சிக்னேச்சரை நாங்கள் இப்போ கொடுக்குறோம், நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, தலை நடிச்சிருப்பாப்புல அருண் விஜயும் தலையும், பர்மிஷன் நான் தர்றேன் எடுத்துக்கோங்க, எவ்வளோ வீடியோ வேணுமோ எடுத்து. இப்போ அதே மாதிரி இந்த சுப்ரீம் கோர்ட்டு இந்த மசோதாக்களை அப்ரூவ் பண்ணுது. இது அவமானம். ஐயா RN ரவிக்கு அவமானம், ஐயா அமித்ஷாவுக்கு அவமானம், ஐயா மோடிக்கு அவமானம். ஏன் அதுனா அவங்க இருக்கிற ஒரு தைரியத்தில், முக்கியமாக குடியரசுத் தலைவருக்கு பெரிய அவமானம். குடியரசுத் தலைவர் தான் ஆளுநர் போஸ்ட்ல யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது, யார் வந்து போஸ்டிங் காலம் முடிஞ்சாலும் அதை நீடிக்கலாம், இது அத்தனையும் குடியரசுத் தலைவரோட விருப்பத்துக்கு உட்பட்டது. இப்போ அவங்க நினைப்பாங்கல்ல, உன்னைய சோறு போட்டு இவ்வளோ நாளாக நல்லா பாதுகாத்து வளர்த்து போக வர ஃப்ளைட் செலவு, அங்கங்கே டீ செலவு, இதுக்கெல்லாம் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணதுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிட்ட. இது இவருக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லா கவர்னருக்கும் இப்போ பிரச்சனை அது. அதே மாதிரி பாஜக ஆளாத மாநிலங்களில் இவ்வளவு நாளாக இவங்க எவ்வளவு இம்சையை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவ்வளவு பேர் இப்போ வெளியில வருவாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் எதுவுமே வெளியில தெரியல. இப்போ இந்த கேஸ் ஆயிடுச்சு இல்லை, இதே கேஸு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி வந்து அவங்க பீஸை பிடிக்க போனாங்க. இப்போ அதுதான் இங்கே நடக்க போகுது. ஐயா ஸ்டாலினை இந்தியாவில் இருக்கிற உள்ளுக்குள்ள போஞ்சிருந்த அத்தனை முதல்வர்களும் ஸ்டாலினுக்கு வாழ்த்தும் பாராட்டும் போயிட்டு இருக்கு எல்லாத்துக்குமே இது வரைக்கும். அதான் இப்போ இவங்க நிறைய சொல்லலாம், இத்தோட விட்டுற மாட்டாங்க, இன்னும் நிறைய பண்ணாங்க. எவ்வளவு நீங்க செஞ்சாலும் அங்கே சொன்னது இல்லைன்னு ஆயிடுமா? கவர்னரு கவர்மெண்ட் கூட கோஆர்டினேட் பண்ணாம இவங்க ஒரு டைரக்ஷன்ல போனா அவர் ஒரு டைரக்ஷன்ல இழுத்துட்டு போயிட்டு இருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ, எந்தெந்த வகையில் சப்போர்ட் பண்ண முடியுமோ, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எந்தெந்த வகையில் வந்து தொல்லைகளை கொடுக்க முடியுமோ, எந்தெந்த அளவுக்கு கெட்ட பேர்களை இப்போ இந்த நினச்சி பாருங்களேன், பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்டது யார்? கவர்மெண்ட்டா, கவர்னரா, இல்லை மேலே இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டா? ஸ்டூடெண்ட்ஸு. ஆனால் அதை கூட பண்ண மாட்டேன்னு மனசாட்சியே இல்லாமல் இத்தனை நாள் பிடிச்சிக்கிட்டு இருந்தாப்புல இல்லை, அப்புறம் எவ்வளோ கோவம் வரும் ஒவ்வொருத்தனுக்கு, யோசிச்சு பாருங்களேன். இப்போ அதைத்தான் எடுத்து கொண்டாந்து மூஞ்சியில விசிறி அடிச்சிருக்காங்க. இது ஐயா அமித்ஷாவுக்கு உள்ளுக்குள்ள, ஏன்னா நம்மளை மீறி அவங்களுக்கே தெரியும் இது நேரடியாக அங்கே தான் அஃபெக்ட் ஆகும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதையும் மீறி நீங்கள் என்ன வேணுமோ வந்து பண்ணிக்கங்க அப்படின்ற ரேஞ்சில் தான் இப்போ அங்கே தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு இது வரைக்கும் இந்தியாவில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பு. யாருமே சட்டனை இப்படி கண்டிப்பாக எல்லாருமே அவங்களுக்கு சாதகமாக தான் வரும். ஏன்னா யூஜிசி லெவல்ல எல்லாம் இவங்க உள்ளுக்குள்ள திருத்தம் கொண்டு வந்தாங்கப்பா. அந்த ஆளுநரை எங்கேயும் விட்டுறக்கூடாது, அவர் கையில தான் எல்லா அதிகாரமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருத்தங்கள் பல திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாங்க அவங்க. ஆனா இது அத்தனையுமே சட்ட விரோதமானது. ஐயா ஆளுநர் rn ravi கிட்டத்தட்ட ஒரு தேச விரோதின்ற லெவலுக்கு டீசெண்டா பேசியிருக்காங்க. உண்மைக்கு புறம்பானது, கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. இவர் அடிக்கடி சொல்லுவாப்புல, அரசியலமைப்பு சட்டத்தின்படி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கலன்னு அடிக்கடி சொல்லுவார்ல. ஐயா ஆளுநர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கல, மிதிச்சிருக்காப்புல. அதை ஒரு இதுக்கும் கூட அவர் கன்சிடர் பண்ணல. முழுக்க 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 அவர் ஒரு தனி அரசியலமைப்பு சட்டத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்ற ரேஞ்சுக்கு பேசிட்டாங்க. இப்ப எந்த மூஞ்சியை வச்சுட்டு இன்னொரு தடவை நீங்க கோர்ட்டுக்கு எங்கேயாவது போவீங்க? ராஜ்பவன்ல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு உங்களுக்கு கூசலையா அப்படின்னு வெளியில இப்ப எல்லாரும் கேட்கிறாங்க. அவருக்கு இப்ப வேற ஆப்ஷனே கிடையாது. ரிசைன் பண்ணிட்டு போனா கொஞ்சம் நஞ்ச அந்த மரியாதையோட போகலாம். இல்ல அவங்க அழைச்சிக்கிட்டாலும் அதே கொஞ்சம் நஞ்ச மரியாதையோட, இல்ல நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், இங்கதான் இருப்பேன், எனக்கு எவ்வளவு கேவலப்பட்டாலும் எனக்கு ஒண்ணுமே சொரணையே கிடையாது, எனக்கு என் முதலாளிகள் தான் முக்கியம் அப்படி அவர் நினைச்சார்னா, லீகலாகவே எவ்வளவு தூரம் அவரை கேவலப்படுத்த முடியுமோ, அவமானப்படுத்த முடியுமோ நம்ம பண்ண வேண்டாம். ஏன்னா அவர் செஞ்ச வேலைகள் அப்படி. செய்ய போகிற வேலைகள் ஒருவேளை எண்ணங்கள் ஏதாவது வச்சிருந்தாருன்னா இதை விட மோசமான விஷயத்தை அவரெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது, லீகலாகவே ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.